தங்கத்தினுடைய விலை தொடர்ந்து விலை அதிகரித்தே காணப்படுகிறது. இப்போதைய நிலையில மீண்டும் ஒரு புதிய ஏற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அமெரிக்க அதிபர் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளின் காரணமாக இந்திய விலையில பார்க்கும்பொழுது குறைந்தபட்சமாக ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு கிராமுக்கு மேலும் ஆயிரம் ரூபாய் என்ற அளவிற்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள். பணவீக்கம் அதிகரிக்கும் போதெல்லாம் ஒரு ஹெட்ஜாக நம்ம வந்து தங்கத்தை பார்க்கின்றோம். ஒரு பாதுகாப்பான முதலீடாக நாம் கவனித்து வருகிறோம். ஆபரண தங்கமாக வேண்டும் என்பவர்கள் நிச்சயமாக அவர்கள் வாங்கித்தான் ஆக வேண்டும், அதில் தவறு கிடையாது. ஆனால் முதலீட்டாக பார்ப்பவர்கள் கோல்டு இடிஎஃப்ஓ அல்லது சில்வர் இடிஎஃப் வைத்திருந்தால் படிப்படியாக ஒரு பத்து பத்து சதவீதமாக விற்று வருவது. வணக்கம், Mr & Mrs Finance நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம்னாக்கா முக்கியமாக தங்கம் பற்றிய செய்திகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். தங்கத்தினுடைய விலை தொடர்ந்து விலை அதிகரித்தே காணப்படுகிறது. இப்போதைய நிலையில் மீண்டும் ஒரு புதிய ஏற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த ஏற்றம் குறிப்பாக அமெரிக்க அதிபர் எடுக்கக்கூடிய பல்வேறு வரி விதிப்பு தொடர்பான நடவடிக்கைகளின் காரணமாக சர்வதேச சந்தையில் இந்த தங்கத்தினுடைய விலை அதிகரித்து காணப்படுகிறது. ஒரு பக்கத்தில் சர்வதேச விலையும் அதிகரித்து காணப்படுகிறது. இந்திய ரூபாயினுடைய மதிப்பு டாலருக்கு நிகராகவும் சற்று சரிந்தே காணப்படுகிறது. இந்த இரண்டு நிகழ்வுகளுமே தங்கத்தினுடைய விலை ஏற்றத்திற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. இது பொதுவான காரணம். இதனுடைய உள்கட்ட செய்திகளாக நாம் என்ன பார்க்கின்றோம் என்றால், சென்ற வாரத்தில் பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு தங்கத்தினுடைய விலை வந்து சற்று சரிந்தே காணப்பட்டது. அமெரிக்காவினுடைய டாலருடைய மதிப்பு வந்து டாலர் இண்டெக்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த டாலர் இண்டெக்ஸினுடைய மதிப்பு நூறு என்ற இலக்கத்தை தொட்டது. அதுக்கு முன்னாடி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒம்போதாக இருந்தது, சற்று வலுப்பெற்று நூறாக காணப்பட்டது. ஆனால் இந்த வெள்ளிக்கிழமை அன்று ஜூலை மாதத்திற்கான ஜாப் ரிப்போர்ட் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவினுடைய வேலைவாய்ப்பு பற்றிய செய்திகள் வெளியாகின. இது வந்து சந்தை எதிர்பார்த்ததை விட சற்று குறைவாக காணப்பட்டது. இது ஒரு ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாகவே பார்க்கப்பட்டது. இது வந்து தங்கத்தினுடைய விலையில உடனடியாக பிரதிபலித்தது. ஸோ இந்த ஜாப் ரிப்போர்ட் சந் இந்த சந்தையில் இந்த புள்ளி விவரம் வெளியான பிறகு தங்கத்தினுடைய விலை அதிகரித்தது. இந்த ஜாப் ரிப்போர்ட் ஒரு பக்கம் இருந்தால் கூட இதற்கு முன்றாக என்ன வந்ததுன்னாக்க ஒரு செய்தி வந்து பணவீக்கம் குறித்த செய்திகளும் வந்தது. அதாவது அமெரிக்காவினுடைய பணவீக்கம் வந்து ஜூன் மாதத்தில் இரண்டு புள்ளி ஒன்றாக இருந்தது, ஜூலை மாதத்தில் இரண்டு புள்ளி நான்காக அதிகரித்தது. அதாவது அங்கே உள்நாட்டில் வந்து பொருட்களுடைய விலை அதிகரித்து காணப்படுவதை இது எடுத்து காட்டுகிறது. அப்படின்னாக்கா இப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் பணவீக்கம் எவ்வாறு இருக்க இருக்க போகிறது? ஏன்னா பணவீக்கமும் தங்கமும் ஓரளவுக்கு நேர் நேர் எதிர் திசையில் பயணிக்கக்கூடியது. த தங்க அதாவது பணவீக்கம் அதிகரிக்கும் போதெல்லாம் ஒரு ஹெட்ஜாக நம்ம வந்து தங்கத்தை பார்க்கின்றோம், ஒரு பாதுகாப்பான முதலீடாக நாம் கவனித்து வருகிறோம். ஸோ சர்வதேச சந்தையில் என்னக்கூடிய நிகழக்கூடிய நிகழ்வுகள் இந்த தங்கத்தினுடைய விலையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல இருக்கின்றன.
இரண்டாவதாக இன்னொரு செய்தி என்ன நாம் பார்த்தோம்னாக்கா, குறிப்பாக சைனாவுடைய தங்க சேமிப்பு, அதாவது சைனாவுடைய கவர்மெண்ட் அவங்க வந்து தொடர்ச்சியாக ஒன்பதாவது மாதமாக தங்கத்தை முதலீடாக பார்க்க தொடங்கி இருக்கிறார்கள். தொடர்ந்து இறக்குமதி செய்து வருகிறார்கள். ஒன்பதாவது மாதமாக ஜூலை மாதத்திலும் அவர்களுடைய பங்களிப்பு அதிகரித்து காணப்படுகிறது. ஸோ ஒரு அன்சர்டனிட்டி என்று சொல்லக்கூடிய வகையில், அதாவது ஒரு நிச்சயமற்ற தன்மை, பொருளாதாரத்தில் வந்து உலக பொருளாதாரம் எந்த அளவில் எப்படி நகர இருக்கிறது என்பதை யாராலும் அறுதிட்டு கூற முடியாத அளவுக்கு தற்பொழுது வர்த்தகம் தொடர்பான செய்திகள் தங்கத்தை ஒரு பெரிய அளவுக்கு இந்த அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதற்கான ஒரு முகாந்திரமாக இருக்கின்றன. ஏனென்றால் அமெரிக்க அதிபர் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளின் காரணமாக எப்படிப்பட்ட அதாவது குரோத் என்று சொல்லக்கூடிய வளர்ச்சிகள் எப்படி இருக்க போகிறது, அந்தந்த நாடுனுடைய வளர்ச்சியை எப்படி இது வந்து டீக்ரோத் ஆகுமா என்கின்ற செய்திகளை பற்றி வேறு ஒரு பெரிய முதலீட்டாளர்களிடையே ஒரு கவலை அதிகரித்து காணப்படுகிறது. ஸோ அமெரிக்காவினுடைய ஒரு வள வளர்ச்சியில் பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் வந்து தெரிய வருகிறது. தனிநபருடைய செலவுகள் என்று பார்க்கும் பொழுது மாதாந்திர செலவுகள் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு டாலர்கள் என்ற அளவிற்கு தற்பொழுது தங்களுடைய செலவினங்கள் அதிகரித்துள்ளதாக ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. ஸோ வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த டேரிஃப் தொடர்பான செய்திகளின் அடிப்படையில் பார்க்கும்போது மீண்டும் அவர்களுக்கு பணவீக்கம் அதிகரிக்கும் போது தனிநபர் செலவுகள் அதிகரிக்கும் பட்சத்தில் நிச்சயமாக ஒரு அமெரிக்காவினுடைய ஃபெடரல் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் எப்படி இருக்க போகிறது என்று பார்க்க இருக்கிறார்கள். அதாவது செப்டம்பர் மாதத்தில் இந்த ஃபெடரல் கமிட்டியினுடைய கூட்டம், எஃப்ஓஎம்சியினுடைய கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்தில் வந்து வட்டி விகிதங்களை குறைக்க இருக்கிறார்களா இல்லையா என்பதை பற்றிய ஒரு விவாதம் நடந்து வருகிறது. ஒருவேளை அவர்கள் இந்த வட்டி விகிதத்தை குறைக்க முற்பட்டால் என்ன நடக்கும் என்றால் மீண்டும் பணவீக்கம் அதிகரிக்கும். திரும்பவும் இது இரு ஒன்றுக்கொன்று ஒரு பிணையோடு பிணைப்போடு இருக்கக்கூடிய ஒரு செய்திகள். நீங்கள் வந்து வட்டி விகிதத்தை குறைக்கும் பட்சத்தில் என்ன ஆகுனாக்கா பணவீக்கம் அதிகரிக்கும். பணவீக்கம் அதிகரித்தால் உடனடியாக தங்கத்தினுடைய விலையில அதனுடைய பிரதிபலிப்பு காணப்படும். ஏனென்றால் வட்டி விகிதத்தை குறைக்கும் பொழுது டாலருடைய மதிப்பு குறைகிறது. ஸோ இது எல்லாமே ஒன்றை ஒன்று பின்னி கொண்டு இருக்கிறதன் காரணமாக தங்கத்தினுடைய விலை வரக்கூடிய காலகட்டத்தில் சர்வதேச அளவில் நான் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட இன்னொரு இப்போ இருக்கிற கிட்டத்தட்ட இப்போது மூவாயிரத்தி முந்நூறு டாலர்களில் வர்த்தகம் நடைபெற்று இருக்கிறது. குறைந்தபட்சமாக ஒரு ஐநூறு டாலர்கள், அதாவது ஒரு மூவாயிரத்தி எட்நூறுவா அல்லது மூவாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர்கள் வரை செல்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றன. இது எப்போது நடக்கும் என்றால் வரக்கூடிய காலகட்டத்தில், வரக்கூடிய மாதங்களில் ஒரு ஆறு மாத காலத்திலையோ ஓரளவுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பார்க்கின்றன. ரெண்டாவது, சந்தையில் வந்து மார்க்கெட் டிஸ்கவுண்ட் என்பது சொல்லும்போது இப்போதெல்லாம் வந்து பழைய ஒரு ஒரு பதினைந்து வருட காலத்துக்கு முன்பாக இல்லை இருபது வருடங்களுக்கு முன்பாக செய்திகள் ஒன்றன் பின் ஒன்றாக வரும், மெதுவாகத்தான் அந்த சந்தையில பிரதிபலிக்கும். ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் வரக்கூடிய செய்திகளில் அடுத்த இரண்டு மாதங்களில் மூன்று மாதங்களில் என்ன நடப்பது இருக்குமோ அதற்கான விலையை தற்போதைய நிகழ்கால விலையிலேயே பிரதிபலிக்கின்றன. ஸோ இந்த செய்திகள் எல்லாம் பார்க்கும்போது ஒரு நிறைய சந்தையில் எதிர்மறையான செய்திகள் அதிகரித்து காணப்படுகின்றன.
இப்போ இந்தியா மீது அவர் விதித்திருக்குள்ள ஒரு ஐம்பது சதவீத வரி விதிப்பு மற்றும் இதனால் எப்படி எத்தகைய பாதிப்புகள் ஏற்பட இருக்கின்றன, கச்சா எண்ணெயுடைய விலை எந்த அளவுக்கு இருக்க போகிறது, இவையெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது தங்கத்தினுடைய விலை அதிகபட்சமாக கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர் என்ற செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்திய விலையில பார்க்கும்பொழுது குறைந்தபட்சமாக ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு கிராமுக்கு மேலும் ஆயிரம் ரூபாய் என்ற அளவிற்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்கின்றதாக நான் கருதுகிறேன். தங்கத்தினுடைய விலை இந்திய ரூபாயில பார்க்கும்போது இன்றைய விலை கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி நானூறு ரூபாய். இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு கிராம் வந்து ஆபரண தங்கம் ஒன்பதாயிரத்தி நானூறு ரூபாயாக வர்த்தகமாகி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த சர்வதேச சந்தையில் இந்த கிட்டத்தட்ட நான் ஐநூறு டாலர் அதிகரிக்கும் அல்லது ஆயிரம் டாலர் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்கின்றேன் அல்லவா? அதாவது ஒரு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர் சென்றால் இந்திய விலையில் இதனுடைய தாக்கம் எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தால் குறைந்தபட்சமாக கிட்டத்தட்ட இப்போதைய நிலையில் ஒன்பதாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் அதிகரித்து கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இது காலகட்டம் என்று பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதத்திலிருந்து ஆறு மாத காலத்திலேயே இது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இதே போல இதை விட மிக அதிகமாக ஒரு புல்லிஷ் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஒரு மெட்டல் எது என்று பார்த்தால் சில்வர். ஏனென்றால் வெள்ளியினுடைய விலை ஏற்கனவே ஒரு சப்டியூடு ரேலியாக நடைபெற்றது. அதாவது ஒரு பெரிய அளவில் ஏற்றத்தை காண முடியவில்லை. ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகுதான் இப்பொழுது பிரேக் அவுட் ஆகி நூறு ரூபாய்க்கு மேலே ஒரு கிராமனுடைய விலையானது இப்போ நூறு ரூபாய்க்கு மேலே கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சு ஆறு அந்த ரேஞ்சில் நடந்துகிட்டு இருக்கு. இதுவும் வரக்கூடிய காலகட்டத்தில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிலையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் மேல் மேலாகவே கிட்டத்தட்ட அதாவது ஒரு நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எண்பது வரை ஒரு கிராமினுடைய வெள்ளி செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி நடக்கிறது என்பது. இப்போ நம்ம தங்கம் வெள்ளி ஆகிய இரண்டினுடைய விலைகளை நாம் வந்து கிட்டத்தட்ட தங்கம் ஒரு கிராமுக்கு ஆயிரம் ரூபாய் என்ற அளவிற்கும், வெள்ளியினுடைய விலை இப்போதைய நிலையிலிருந்து ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேலாக செல்லும் என்று நாம் பார்க்கின்றோம். இப்போ இந்த நிலையில வந்து முதலீட்டாளர்கள் செய்யக்கூடிய ஒரு என்ன எத்தகைய முடிவுகளை எடுக்கலாம் என்ற ஒரு கேள்வி நிச்சயமாக மனதில் எழும். இதற்கான விடை என்ன என்று நான் பார்க்கும்பொழுது, நமக்கு ஆபரண தங்கம் வேண்டும் என்பவர்கள் மட்டுமே தான் இந்த காலகட்டத்தில் முதலீடு செய்ய வேண்டும். அதாவது நம்ம ஒரு விழா இருக்கிறது, வீட்டுக்குள்ள ஒரு திருமண விழாவோ அல்லது ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் ரிலேட்டடாக இருக்கும்போது அப்படிப்பட்ட தேவை கருதி வாங்குபவர்கள் வாங்கலாம். மற்றபடி முதலீடாக பார்ப்பவர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் ஏன் இதனுடைய ஸ்பைக் வந்து இந்த வெள்ளியோ அல்லது தங்கத்துடைய ஸ்பைக் வந்து ஒரு குறுகிய காலத்தில் ஒரு ஆறு மாத காலத்துக்கு மேலே ஏறி அதுக்கப்புறம் திரும்பியும் மே கீழே வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. ஸோ ஒரு முதலீட்டாளராக நான் இதை நான் சொல்ல முதலீட்டாளர்களுக்கு இந்த செய்தியாக நான் சொல்லவில்லை. ஓரளவுக்கு வேண்டும் ஆபரண தங்கமாக வேண்டும் என்பவர்கள் நிச்சயமாக அவர்கள் வாங்கித்தான் ஆக வேண்டும், அதில் தவறு கிடையாது. ஆனால் முதலீட்டாக பார்ப்பவர்கள் ஒரு ட்ரேடிங் மென்டாலிட்டியில் இருக்கிறவர்கள் வாங்கலாம். அதாவது இப்போ இந்த வாங்குறோம், ஒரு ஆறு மாதத்துக்குள் விற்க போகிறோம் என்றால் அவர்களால் இந்த இத்தகைய முயற்சிகளை மேற்கொள்ளலாம், தவறு தவறு இல்லை. அதுவும் இடிஎஃப் மற்றும் அந்த கோல்டு இடிஎஃப் இருக்கிறது, சில்வர் இடிஎஃப் இருக்கிறது, இது மாதிரியான முதலீடுகள் தான் நீங்கள் வந்து உடனடியாக வாங்க முடியும். அதனுடைய பலாபலன்களையும் நம்மளால் ஈ அதோட ஈஸியாக நம்மளுடைய அதனுடைய ப்ராஃபிட் அவுட் ஆஃப் it, இந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து என்ன நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கிறதோ, ஒரு இருபது பர்சன்ட் கிடைக்கிறது அல்லது முப்பது பர்சன்ட் கிடைக்கிறது என்றால் உடனடியாக உங்களால் அதற்கான ஒரு கால் நம்ம எடுக்க முடியும். ஆள் ஒரு ஆபரணமாகவோ அல்லது ஒரு தங்க கட்டிகளாகவோ வெள்ளி கட்டிகளாகவோ வாங்குவதால் அதை உடனடியாக நம்ம எக்ஸ்சேஞ்ச் செய்வதிலோ இதெல்லாம் வந்து நிறைய செலவுகள் இருக்கின்றன. அந்தளவுக்கு ஒரு லாபம் தரக்கூடிய அளவில் அதனுடைய முயற்சிகள் நமக்கு ஆதாயத்தை தராது. ஆக இத்தகைய காலத்தில் முதலீட்டாளர்கள் என்று பார்க்கும்பொழுது ஏற்கனவே இருக்கக்கூடிய முதலீடு செய்தவர்கள் படிப்படியாக இந்த மாதிரியான புதிய உச்சங்களை தொடும் பொழுது தங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் ஒரு பத்து முதல் பதினைந்து சதவீதம் தங்கம் அல்லது வெள்ளி கோல்டு இடிஎஃப்ஓ அல்லது சில்வர் இடிஎஃப் வைத்திருந்தால் படிப்படியாக ஒரு பத்து பத்து சதவீதமாக விற்று வருவது அவர்களுக்கு நிச்சயமாக நன்மை தரப்படும். ஒரு அசட் எப்பொழுதுமே, ஒரு சொத்து என்பது ஒரே திசையில் எப்போதுமே பயணிக்காது. ஒரு குறிப்பிட்ட கால காலகட்டத்தில் இந்த தங்கம் அல்லது வெள்ளி வந்து ஜொலிக்கத்தான் செய்யும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு மேலும் இதே மாதிரியான ஒரு உச்சத்தை தொட்டது, எந்த உச்சம் என்று யாராலும் அறிவித்து கூற முடியாவிட்டாலும் நம்ம ஏற்கனவே ஒரு ஒரு சப்போஸ் ஒரு கோல்டு இடிஎஃப் ஒருத்தர் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு, இன்னைக்கு வந்து ஒன்பதாயிரம் ரூபாய் போகுது, ஆறு ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா போகுது என்றால் ஓரளவுக்கு அவருக்கு இந்த டென் பர்சன்ட் அவங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குன்னா ஓரளவுக்கு அதை விட்டுவிட்டு அடுத்த முதலீடாக அடுத்த முதலீடு எந்த துறையில் இருக்குது, எத்தகைய முதலீடுகள்லாம் வந்து எந்த ஒரு மெட்டல்ஸோ அல்லது எந்த ஒரு அசெட் கிளாஸ் வந்து லோவாக இருக்கிறதோ அதில் முதலீடு செய்து அதிலிருந்து நாம் மீண்டும் ஒரு புதிய உச்சத்துக்கு நோக்கி நகர வேண்டுமே தவிர ஏற்கனவே உச்சத்தில் இருக்கும் பொழுது அதில் முதலீடு செய்வது அந்த அளவுக்கு ஒரு பயன் தரக்கூடிய செய்தியாக இருக்காது. ஸோ முதலீட்டாளர்கள் கவனமாக இந்த காலகட்டத்தில் உச்சத்தை தொடும் பொழுது நம்முடைய பணத்தை முதலீட்டை நாம் இழக்காமல் எத்தகைய அளவில் நாம் வந்து ப்ராஃபிட் செய்ய வேண்டும், ஆதாய பலன்களையும் நாம் அடைய வேண்டும். முதலீடு செய்வது மட்டுமல்ல, எப்போது ஆதாயத்தை பதிவு செய்ய வேண்டும் என்பதும் முக்கியமான ஒன்றாகும். ஆக ஏற்கனவே ஒரு நா ஐம்பது நூறு சதவீதம் நமக்கு ப்ராஃபிட் இருக்கு என்றால் அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாம் ப்ராஃபிட்டை எடுத்து அடுத்த கட்ட ஒரு முதலீட்டுக்கு தயாராவது நிச்சயமாக ஒரு பயன் தரக்கூடிய செய்தியாக இருக்கும். வணக்கம்.